பாரதிதாசன் சொல்றாரு பாத்தீங்களா? தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி அப்படிங்கிறார். எல்லாருக்குமே படிக்கும்போது ஆரம்பத்துல கஷ்டமா இருக்குங்க, மறந்து மறந்து போகுங்க, புரியாதுங்க, எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி மார்க் வாங்கணும்னு யாருக்கும் தெரியாதுங்க, கஷ்டமா தாங்க இருக்கும். ஆனாலும் முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து படியுங்கள். தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி அடங்கா இன்பம் மறுபடி. அதுக்கப்புறம் பாரு, அந்த காரியத்தை ஜெயிச்சுட்டு வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். எளிமையா இருந்தா எல்லாரும் பண்ணுவாங்கல்ல, கஷ்டமான விஷயத்தை நம்ம செஞ்சா மட்டும்தானே நாம மற்றவங்களோட வித்தியாசமா உயர்வான இடத்தை அடைய முடியும் இல்லையா? ஆகும் என்று ஆன்றோர் சொற்படி. இப்படிதாங்க பாஸ் பண்ணவங்க எல்லாரும், வாழ்க்கையில உயர்வு அடைஞ்சவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு தாங்க வந்திருக்காங்க. There is no alternate for hard ஒர்க்குங்க, there is no alternate for சக்சஸ்ங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, லைஃப் is not ஈஸிங்கிற மாதிரி இந்த மாதிரி போட்டித் தேர்வுலையும் ஜெயிக்கிறது not easy. நம்ம கஷ்டப்பட்டு தான் வரணும். கடிதா இருக்கும் இப்போது கல்வி கற்றிட கற்றிட தெரியும் அப்போது அப்படின்னு சொன்னார் பாரதிதாசன். அதுபோல நீ படிக்க படிக்க தான் உனக்கு அந்த மெமரைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி.